நம்ம ரேவதி இப்போ நினைச்சதை சாதிச்சுட்டாங்க. ஒரு பக்கம் எஸ்எஸ்கேவோட கதையை முடிச்சாதான் கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்க முடியும். அதாவது எஸ்எஸ்கே இருந்தா தானே கௌதமை பற்றி கேள்வி கேட்கறதுக்கு, கௌதம அனாதன்னு சொல்றதுக்கு, உன் அப்பன் யாருன்னு கேட்கறதுக்கு, அவனே வந்து பார்த்தீங்கன்னா போய் சேர்ந்துட்டா இந்த பிரச்சனை எல்லாமே இருக்காதுல்ல அப்படின்ற மாதிரி சொல்லுதான். இலக்கியாவுக்கு கூட தெரியாம இப்போ வேலைக்கு போன நம்ம ரேவதி இருந்துட்டு எஸ்எஸ்கேவோட கதையை முடிக்கிறாங்க. உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே வந்து ரொம்பவே புண்ணியம் பண்ணியிருப்பாரு. அதாவது தான் பொண்டாட்டி கையாலேயே வந்து பார்த்தீங்கன்னா சாகுறாங்க இல்லையா, அந்த ஒரு காரணத்தினால ஒரு பக்கம் நம்ம இலக்கியாவையும் கௌதமையும் அழிக்கணும்னு சொல்லிட்டு ஏற்கனவே எவ்வளோ பெரிய பிளான்லாம் போட்டு வச்சிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அந்த ஒரு வரிசையில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கே இருந்துட்டு அதாவது நம்ம ரேவதியோட கையால் வந்து பார்த்தீங்கன்னா சாகுறாங்க. அதாவது நம்ம ரேவதி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பக்காவாக பிளான் போட்டு ஸ்கெட்ச் போட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த கேஸை கொண்டு போய் வச்சு கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கேவும் வந்து அந்த சிகரெட்டை வந்து பற்ற வைக்கும் போது அதுவும் வந்து வெடிக்க ஆரம்பிச்சிடுது. இந்த எஸ்எஸ்கேவும் வந்து பார்த்தீங்கன்னா பரலோகம் போய் சேர்ந்துடுறான். நம்ம ரேவதிக்கு இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹாப்பியாக இருக்க போகுது. ஆனால் இது மட்டும் கனவாக இருந்திருக்கூடாது, நிஜமாக இருந்தால் எப்படி இருக்கும், இந்த எஸ்எஸ்கே செத்துட்டா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா.